வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் ஃப்ரீ புக்கில் சிமித்தன் என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். சிமித்தன் என்ற இந்த இடத்துல வந்து என்ன பார்க்க போகிறோம், என்னெல்லாம் விஷயம் இருக்குது, என்னெல்லாம் முக்கியமான விடயங்கள் இருக்குதுன்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். நான் இப்போ வந்திருக்கிற இடம் இதுதான். இது என்னென்று சொன்னால் அழகுக்கு வளர்க்குற சின்ன பூவில் இருந்து காயில இருந்து பெரிய மரம் வரைக்கும் இங்கே ஒரு ஃபார்மிங் கொண்டு செய்கிறாங்க. இந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கருக்கு மேலே உள்ள காணிகளில் சின்ன சின்ன பக்கெட்டுகளில் செய்கிற சின்ன சின்ன செடிகளாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், அதே நேரம் நிலத்தில் நடப்படக்கூடிய பெரிய பெரிய மரங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன மரங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துல செய்யப்படுது. சம்மர் வின்டர் என்று சொல்லி பிரித்து ரெண்டுக்கும் ஏற்ற மாதிரி ஏற்ற காலங்களில் செய்யப்படுது. அதை உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றது வாங்க பார்க்கலாம்.
இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல எல்லா வகை ரோஜாக்களும் இருக்குது. நிறைய வாசமும் நல்ல அந்த பன்னீர் வாசங்களோட நிறைய வீசிக்கொண்டிருக்குது. எல்லா கலர்கள்லையும் இருக்குது. சின்னன்லேருந்து பெருசுலேருந்து நிறைய நிறைய ரோஜாக்கள் இருக்குது. தொட்டியில வளர்க்குற ரோஜாவில இருந்து வெளியில நிலத்துல வளர்க்குற ரோஜா வரைக்கும் இங்க இருக்கு. இந்த இடங்கள்ல செய்கிற பூக்கண்டுகளாக இருக்கட்டும், பயிர்கள் எது எல்லாம் எல்லா வகையாயும் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது, ஏற்றுமதி செய்யப்படுது. அதுக்காக சிறந்த குவாலிட்டியில் சிறந்த முறையில் பராமரிக்கப்படுது. இதில் நிறைய வேலையாட்கள், கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வேலையாட்கள் இதில் வேலை செய்கிறாங்க. இதில் இது வந்து இந்த ஃப்ரீ புக்கில் சொந்தமான ஒருத்தர் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். மற்றது வந்து இந்த ரோஜாக்களை கொஞ்சம் பராமரிக்கிறது இந்த காலநிலைக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் காசு அதிகமாக விற்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். சம்மர் டைம்ல எல்லாரும் அவங்களோட வீட்டில் பூக்கண்டுகளை வாங்கி நடுறதுல ஆசையாக இருக்கிறதால வாங்கி கொண்டு போவாங்களாம். அதே நேரம் இந்த பயிர்களுக்காக பூக்கிறதுக்குன்னு தனிய மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணப்படுது. இதில் வந்து நிறைய பூக்கண்டுகளுக்கு ஒரு வருஷம்தான் ஆயுள். ஒரு வருஷம் ஆயுள் முடிய அவங்க தூக்கி எறிய வேண்டியதுதான். அடுத்தது இன்னும் சில பூக்கண்டுகளுக்கு காலம் முழுக்க இருக்கிற மாதிரியும் நிறைய ரோஜாவுகள் பூக்கண்டுகள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாரண்டி செய்யப்பட்டு தான் தரப்படுது. இந்த பயிர்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட சில ஒன்று ரெண்டு பயிர்களுக்கெல்லாம் இப்படியான முறையில தான் நீர் பாய்ச்சுறாங்க. இது வந்து இந்த இந்த இருக்கிற ஒரு ஒரு வயர்லேயும் இருக்கிற ஸ்டிக்கையும் ஒவ்வொரு ஒவ்வொரு சாடிக்குள்ளே குத்தி விட்டுட்டு இதில் அவங்க மெயினில் தண்ணியை கொடுத்து விடுவாங்க. தண்ணியை கொடுத்து விட்ட உடனே அதில் வந்து அளவுக்கு இந்த தண்ணி போய் சேரும். முன்னாடி நாங்கள் பூ வகைகள் பார்த்தோம், ரோஜா போன்ற மற்ற மற்ற பூ வகைகள் பார்த்தோம். இப்போ நாங்கள் பெரிய பெரிய மரங்கள், பெரிய பெரிய பைன் மரங்கள் போன்ற வீட்டுக்குள்ளே வளர்க்குறது, வெளியில் வளர்க்குறது போன்ற பெரிய மரங்களை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன சுற்றி இருக்கிற மரங்கள் எல்லாமே நாங்கள் எங்களுக்கு விரும்பினா இவங்களோட வெப்சைட்டில் நாங்கள் போய் எங்களுக்கு இப்படி மரம் தேவைன்னு சொல்லி சொன்னால் அவங்களே அந்த மரத்தை பிடுங்கி ஆணிவேரோட கொண்டு வந்து எங்களோட வீட்டில் வந்து நட்டு தருவாங்க. நட்டு தந்த பிறகு மரங்களை அவங்களே கொண்டு வந்து நட்டு தந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்களே எங்களோட வீட்டுக்கு வந்து மரங்கள் நல்லா இருக்குதோ செழிப்பா வளருதோன்னு சொல்லி பார்த்து அதை அந்த மரத்தை பராமரிப்பாங்க. அப்படி இல்லை அந்த மரங்கள் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனையாகி இலைகள் கருகி செத்து வார நிலைமையில அந்த மரத்தை எடுத்துட்டு அவங்களே புது மரம் போட்டு திரும்ப அதை பராமரிச்சு தருவாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த மரத்துக்கு வந்து அவங்க வாரண்டி ஒன்று தருவாங்க எங்களுக்கு. அந்த வாரண்டிக்கு உள்ள அந்த மரம் நல்லா இருக்கும். நாங்களும் அவங்க சொல்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்த மரங்களை பராமரிக்க வேணும். இப்படி இந்த மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரப்பர் மாதிரி இருக்குது இந்த மரங்கள் எல்லாம். எனக்கு பின்னால திட்ட அந்த மரங்கள் எல்லாம் கிறிஸ்மஸ் டைம்ல இடையோடைய வெட்டி வெட்டி கொடுப்பாங்க. அதுக்காகவே வளர்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ள ஒரு பகுதியில, அதுக்கு 5 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடியதுல ஒரு பகுதியில புதுசா நாட்டப்படுறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 10-15 ஏக்கருக்குள்ள இப்படியான மரங்களுக்கு இடம் கொடுத்து அவங்க இதை ஒரு தொழிலா செய்து வாராங்க.
எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த மரங்களும் அதே விதிமுறைக்கு உட்பட்ட மரங்கள் தான். எங்களுக்கு விருப்பம் என்று சொன்னா நாங்கள் இந்த மரத்தையும் எங்களுக்கு தேவை என்று சொல்லி கேட்டா அவங்க அதையும் பிடுங்கி கொண்டு வந்து எங்களோட வீடுகளா இருக்கட்டும், இல்ல ஆபீஸ்களா இருக்கட்டும், எந்த இடத்துலயோ இல்ல வீட்டுக்கு உள்ள வைக்க வேணும் என்று சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க நட்டு தருவாங்க இப்படியான மரங்களை. இந்த மரம் வந்து இலையுதிர் காலத்துல எல்லாம் ஃபுல்லா மஞ்சள் ஆயிரும். பிறகு இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் கம்புகள் மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோவில் 10 ஏக்கரை என்னால் காட்ட முடியாது, குறிப்பிட்ட அளவு தான் காட்ட முடியுமா இருந்தது. இது போல நிறைய காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.